ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றேன். எனக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளே, காரணமில்லாதபடி என் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருகிறதே, போராட்டம் வந்து கொண்டிருக்கிறதே, வியாதினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமே, எத்தனை நஷ்டத்தை கண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உங்களுடைய இருதயத்தில் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை நேரத்திலும் கூட விசுவாசத்தோடு வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அன்பின் கரத்துக்குள் உங்களுடைய வாழ்க்கையை உண்மையாய் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலை நேரத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பார்த்து தான் சொல்லுகின்றார், மகனே மகளே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியை, நிச்சயமாய் எந்த சத்ருவின் கிரியைகளோ உங்களுடைய வீட்டை அணுகாதபடி, வீட்டுக்குள் கிரியை செய்ய முடியாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொள்ளுவார். தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மனதார ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. எவ்வளவு நல்லவர், உங்கள் அன்பு எவ்வளவு விலையேறப்பட்டது அப்பா. இந்த நாள் உம்முடைய நாமத்தினால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாய், ஜெயத்தினாலாய் இருக்கட்டும் ஐயா. இந்த நாளுக்குரிய சகல காரியத்திலும் உம்முடைய அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து தாங்கி நடத்தட்டும். இவருடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் கிரியை செய்து போராடி கொண்டிருக்கிற சத்ருவின் கிரியைகள் செயலற்று போகட்டும் அப்பா. வசிக்கிற வீட்டுக்குள்ள காரணம் இல்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள் வராதபடி தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளுடைய வீட்டை நிரப்பட்டும் என்று சொல்லி இவர்களை ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளுக்குரிய சகல தேவைகளையும் சந்தித்து நடத்துங்கப்பா. எங்கெங்கே பிரயாணப்பட்டு போனாலும் இன்றைக்கு உடைய பிள்ளைகள் செய்கிற பிரயாணங்கள் ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாக இருக்கட்டும். போகிற எல்லா இடங்களிலும் மனுஷ கண்களில் தயவை கட்டளையிடுங்கப்பா. சூழ்நிலைகளை அனுகூலமாய் மாற்றி கொடுப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, பாதுகாப்பை கொடுப்பீராக. வேலை செய்கிற பிள்ளைகளை, தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து கொள்வீராக. மனதார இவர்களை ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன். நீர் அப்படி இந்த நாளை உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய், பாதுகாப்பு நிறைந்த ஒரு நாளாய், சமாதானம் நிறைந்த ஒரு நாளாய் மாற்றி கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறார். ஆமேன்.